பாலையின் பயன். இறைவாக்கினர் எரேமியா இன்று மக்களுக்கு இறைவாக்கு உரைக்கின்றார். அது நல்ல செய்தி அல்ல, அது மோசமான செய்தி. அந்த மோசமான செய்தியில் வாளுக்கு நீங்கள் இரையாவீர்கள், சில பேர் தப்பி பிழைப்பீர்கள். அப்படி தப்பி பிழைக்கும் பொழுது அவர்கள் பாலை நிலத்திற்கு சென்றால் அவர்கள் தப்பி பிழைப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இது சற்று புதுமையான விஷயம் அல்லவா? பாலை நிலம் என்பது நீரற்ற இடம். நல்ல நிலையில் இருப்பவர்கள் கூட பாலை நிலத்திற்கு சென்றால் உயிர் போய்விடும். ஆனால் இறைவாக்கினர் எரேமியா கடவுள் என்ன சொல்கிறார் என்று சொல்கிறார் தெரியுமா? நீங்கள் கடவுள் பேச்சை கேளுங்கள், பாலை நிலத்திற்கு சென்றால் தப்பி பிழைப்பீர்கள். அங்கிருந்து மக்களை நான் தேர்ந்து கொள்வேன், அவர்களை வளமாக்குவேன், அவர்கள் நடனமாடிக்கொண்டு வருவார்கள் என்றெல்லாம் சொல்கின்றார். இதெல்லாம் நடக்கின்ற காரியமா என்று கேட்டால் இதை ஒரு உருவமாக உருவகமாக க எரேமியா இறைவாக்கினர் சொல்கின்றார். பாலை நிலம் என்பது மனம் வருத்தப்படக்கூடிய ஒரு காரியத்தை குறிக்கின்ற ஒரு இடம். அதாவது மக்கள் பாவம் செய்து விட்டார்கள், அந்த பாவத்திற்காக மன வருத்தப்படக்கூடிய காலத்தை தான் பாலைவனம் என்று கடவுள் சொல்கின்றார். அப்படி யார் யாரெல்லாம் மன வருத்தப்பட்டு நான் பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக பாவ மன்னிப்பு உண்டு. அங்கிருந்து கடவுள் மனமாறியவர்களை அழைத்து கொண்டு வந்து செல்வ செழிப்போடு மீண்டும் வாழ வைப்பார் என்ற ஒரு கருத்தை தான் இறைவாக்கினர் எரேமியா வழியாக கடவுள் சொல்கின்றார். ஆகவே நாம் எந்த அளவிற்கு பாவ சங்கீர்த்தனம் செய்கின்றோமோ கடவுளிடம் அந்த அளவிற்கு ஒப்புரவாக முடியும், அந்த அளவிற்கு நமது வாழ்வும் வளப்படும் என்பதை இன்றைய வாசகத்தின் வழியாக புரிந்து கொண்டு மாதத்திற்கு ஒரு முறையாவது நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து கடவுளோடு ஒன்றிப்பை ஏற்படுத்திக் கொள்வோம்.